சென்ற வாரம் காஷ்மீரில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டார்கள் அதைத் தொடர்ந்து காஷ்மீரிலே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் தேடப்பட்டு வேட்டையாடப்படுகிறார்கள் இந்திய அரசாங்கம் எல்லா விதத்திலும் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கு தயாரிப்புகளை மேற்கொண்டு வருகிறது ஏனென்றால் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் உலக ஊடகத்தின் முன்பாக ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கார் நாங்கள் முப்பது ஆண்டுகள் இந்தியாவிற்கு எதிராக இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு ஆகவே பாரத நாடு மாண்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் ஆனால் அந்த சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டிலே இந்த நாட்டிற்கு எதிராக பேசுவதையே அவர்களுடைய பொலிட்டிக்கல் கல்ச்சராக கடைபிடித்து வருகின்ற திருமாவளவன் போன்றவர்கள் சீமான் போன்றவர்கள் காங்கிரஸில் சித்தராமையா போன்றவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்டுகளும் பேசி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கள்லாம் சொல்கிறாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக யுத்தம் கூடாது பாருங்க சமாதான புறாக்களாக போயிருக்காங்க யாரு சரக்கு மிடுக்கு பேச்சுக்காரங்க நான் அதை பற்றி அதிகம் பேச விரும்பலை இவர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்திற்கு எதிராக பேச வேண்டும் என்பது மட்டும்தான் குறிக்கோளை அன்றி இந்த நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு பற்றி இல்லை அவங்க எழுப்புற கேள்வி என்ன இன்டெலிஜென்ஸ் ஃபெயில்யூரா அப்படிங்கிறாங்க அவர்களுக்கு புரியிறதுக்கு உங்கள் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஏன்னா உலக அளவில் இஸ்லாமிய பயங்கரவாதத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருப்பவர்கள் ஹமாஸ் இஸ்புல்லா லஷ்கரி தொய்பா ஜெய்ஷி முகம்மத் ஆகிய அமைப்புகள்தான் இவர்கள் பெருபாரியான பேர் பாகிஸ்தானிலிருந்து தான் செயல்படுகிறார்கள் அரபு நாடுகளில் கூட யாரும் பயங்கரவாதத்தில் ஈடுபடுறதில்லை எல்லா பயங்கரவாதத்திற்கும் ஊற்றுக்கண்ணாக இருப்பது பாகிஸ்தான் தான் அந்த ஹமாசினுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது ஒரே சமயத்திலே ஐயாயிரம் ஏவுகணைகள் ஆயிரத்தி நானூறு பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள் ஆனால் அங்கு இஸ்ரேலில் இருக்கின்ற யாராவது அரசாங்கத்தை பற்றி குற்றம் சொன்னார்களா அரசாங்க நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இருந்தார்கள் இந்த பாரத தேசத்தில் தான் நமக்கு மிகப்பெரிய தலையெழுத்து என்னன்னா வெளிநாட்டில் இருக்கின்ற தேச விரோதிகளை விட உள்நாட்டிலே இருப்பவர்கள் அதிகமாக இருக்கு ஏன்னா நமக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திர தினத்தை துக்க தினமாக கொண்டாடிய தேச துரோகிகள் இந்த நாட்டின் எதிரிகள் ஆங்கிலேய கூலிகள் இங்கே அதிகம் அதே மாதிரி தான் மேலப்பாளையத்தில் நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தான் கொடியேற்றினத பார்த்தோம் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்கா கிடையாது இப்ப இருக்கின்ற அமெரிக்கா அமெரிக்காவில் இருப்பவர்கள் எல்லாருமே வேறு மாநிலங்கிறது மைக்ரேட் ஆகி வந்தவங்க தான் ஆனால் அமெரிக்காவில் யாராவது நாட்டுக்கு விரோதமா பேசுறானா இங்கே மாத்திரம் அந்த தூரதிருஷ்டம் இந்த தேசத்துக்கு எதிராக பேசக்கூடிய இழிந்த ஜென்மங்கள் இந்த தேசத்திலே அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் பாகிஸ்தான் போன்ற இந்திய விரோத கொள்கை கொண்ட நாடுகளுக்கு சுலபமாகி போகிறது இங்கே தாக்குதல் நடத்த அதனால இவர்களுக்கு நான் சொல்லிக் என்னன்னா நீங்கள் தேசத்திற்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிறுத்தி கொள்ள வேண்டும் இல்லை என்றால் நாமளும் விரும்புகிறோம் நாம் இன்னும் வி ஆர் நாட் வார் மாங்கஸ் ஆனால் ஒரு கால் யுத்தம் வருமானால் இவர்கள் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள்னு யாராவது உறுதி சொல்ல முடியுமா ஏன்னா இப்பவே பாகிஸ்தானுக்கு ஆதரவா என்னவெல்லாம் பேசுறாங்க முகநூல்ல எழுதுறாங்க அதாவது ஒரு நான்கு பேர் ஐந்து பேர் செய்ததுக்கு ஒரு நாட்டை குறை சொல்ல முடியுமான்னு ஆனால் அந்த நாடு ஒப்புக்கொண்டிருக்கிறது அந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாஜா அவர் சொல்றார் நாங்கள் முப்பது ஆண்டுகளாக இந்தியாவிற்கு எதிரான இந்த செயல்களில் ஈடுபட்டு அப்புறம் ரெண்டாவது தொலைக்காட்சிகளில் எல்லாரும் நீங்கள் தான் அதுக்கெல்லாம் உதவிகரமாக இருக்கீங்க அங்கு என்ன நடந்தது அதாவது ஆடை விலக்கி சுன்னத்து செஞ்சிருக்கானா இல்லையான்னு கூட பார்த்து கொலை செய்கின்ற அளவிற்கு மத வெறி கொண்ட ஒரு சம்பவமானது நடந்திருக்கு அதை நியாயப்படுத்தி நான் கேட்கிற இந்த திருமாவளவனுக்கு நியாயமே தெரியாதா இந்த நாட்டு பற்றே இருக்காதா நாட்டுக்கு எதிராக பேசுறது நிலைமையா மோசமான நாளைக்கு ஒரு கால் யுத்தம் வருமானால் எதிராக இவர்கள் நடப்பார்கள் எனவே அரசாங்கம் இப்பொழுதே இவர்களை கண்காணிப்பிலே வைக்க வேண்டும் அண்டர் சர்வைலன்ஸ் இல்லைன்னா நாட்டுக்கு ஆபத்தா போயிடுங்கிறத நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அதோடு மட்டுமல்லாமல் அங்க நீங்க பாத்தீங்கன்னா மதம் உபயோகப்படுத்தப்படலைன்னு தெளிவாக தெரியுது அது மட்டும் இல்லை இன்னைக்கு நடக்கலை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் எண்பத்தி ஒம்போதில் ஃபாரூக் அப்துல்லா சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது வீடு வீடாக வந்து ஹிந்துக்கள் வீடுகளில் போஸ்டர் ஓட்டினாங்க ஒன்று மதம் மாறு இல்லை ஓடிப்போ இல்லை என்றால் கொல்லப்படுவாய்ன்னு ஆகவே பாக்க அங்கு காஷ்மீரியத்தை பத்தி பேசுறாங்களா இங்க இருக்கின்ற தேச விரோத தீய சக்திகள் மன்னுரிமை போராளிகள்னு சொல்றவங்க இருக்கான் இங்க இருக்க தேச துரோகி அவன் வந்து உண்டு உறங்குவது இந்த தேசத்தில் ஆனால் தொண்டும் தொழுகையும் வெளியில தேச துரோகிகள் அவர்கள் பேசுறாங்க நான் கேட்கிறேன் காஷ்மீரியத்துனா காஷ்மீரில் இருந்த அடித்து விரட்டப்பட்ட கொல்லப்பட்ட இல்லை மதமாற்றப்பட்ட ஹிந்துக்கள் காஷ்மீரியத்தில் சேர மாட்டாங்களோ இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சரே சொல்றார் மோசமான சம்பவம் நடந்து விட்டதுன்னு காஷ்மீர் முதலமைச்சர் சொல்றார் ஆனா காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையா நாட்டுக்கு விரோதமாக பேசுறார் இன்னைக்கு உலற்றார் ஏன்னா அங்க கர்நாடகாவிலேயே மக்கள் ஏற்க மாட்டார்கள்னு ரேவந்த் பேச்சு சரியா இருக்கு சித்தாராமையா சரியில்லை இருக்கின்ற திருமாவளவன் மாதிரியா இருக்கு ஆகவே இந்த கம்யூனிஸ்டுகள் இடதுசாரிகள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற தேச விரோத தீய சக்திகள் தயவு செய்து யூ ஃபால் இன் செய்துனா இல்லைனா இந்த நாடு எப்படி இந்த நாட்டின் எதிரி ஏன்னா பாகிஸ்தான் பிறந்தது பாரதத்தின் எதிராக தானே இந்த நாட்டை வெட்டி பிளந்து வங்கத்தையும் வெட்டி பாரத இரு கரங்களையும் வெட்டி பிறந்த தேசம் அது அதுக்கு நேர் ஒப்புக்கொண்டார் ஆகவே இந்த மாதிரியாக இந்திய விரோதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடு இந்தியாவிற்கு எதிராக யுத்தம் நடத்தி இருக்கிறது அறிவிக்கல நடத்தி இருக்கு ஆகவே இந்த சமயத்தில் நாட்டுக்கு விரோதமாக பேசுபவர்கள் நிச்சயமாக சர்வைலன்ஸில் வைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதோடு இல்லை வந்து நாம சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் போட்டிருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம் இப்ப சிந்து நதி நீரா கொடுக்க மாட்டோம்னு ஏன் காவிரியில் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்ற டிகே கே சிவகுமாரை கூட்டி அவருக்கு பஜ்ஜி கொடுத்து கோவில்பட்டி கடலை முட்டாய் கொடுத்து காஞ்சிபுரம் பட்டு கொடுத்த அனுப்பின இழிந்த ஜென்மங்கள் அதை ஆதரித்தவர்கள் கர்நாடகா தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன சித்தராமையாவையும் டி கே சிவகுமாரையும் ஆதரிக்கிற இந்த திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கூட்டம் நாம அங்க வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் போட்டிருக்கோம்னா பாகிஸ்தான் ஒரு நன்றி கெட்ட நாடு உனக்கு எண்பது சதவீதம் சிந்து நதி தொகுப்பில் பாகிஸ்தானுக்கு கொடுக்குறோம் நம்ம தண்ணியை குடிச்சு நம்ம சோத்தத்துன்னு நம்ம நாட்டுக்கு எதிராக ரத்த ஆறு ஓடும்னு பேசக்கூடிய பாகிஸ்தானை ஆதரிக்கின்ற தீய சக்திகள் நீங்கள் உங்கள் நாக்கை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள் இல்லை என்றால் இந்த நாட்டு மக்கள் இவர்களை அடக்குவார்கள் என்று நான் சொல்லிக்கிறேன் நான் கேட்கிறேன் பாசிதம்பரத்துக்கு கொஞ்சமாவது சட்ட ஞானம் இருக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கோர்ட்டால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட இந்திரா காந்தி யாரையும் கன்சல்ட் அறிவித்த முதுகலும் இல்லாத இந்த கோழை பா சிதம்பரம் இன்னைக்கு பேசலாமா அரசியல் சட்டத்தின் எந்த பகுதி சிதைக்கப்பட்டது பாரதிய ஜனதா கட்சியால் நீங்க ஒன்னரை வருஷம் எல்லா அரசியல் கட்சியையும் எந்த விசாரணையும் இல்லாம ஜெயில வச்சிருந்தீங்க அன்னைக்கு வாயையும் நவத்வாரத்தையும் மூடிட்டு இருந்த கோழ சிதம்பரம் இன்னைக்கு பேசலாமா இன்னைக்கு இருக்கிற மீட்டிங்கே நம்ம சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை பாராட்டித்தான் ஆகவே பாரதிய ஜனதா கட்சி தான் சட்டத்தை மதித்து நடக்குதுங்கிறதுனால சிதம்பரம் போன்ற கான்ஸ்டியூஷனல் கிரிமினல்ஸ் அரசியல் சட்டத்தை இந்திரா காந்தி சிதைத்த பொழுது கூட இருந்தவர் இல்லையா இவர் அரசியல் சட்டத்தை சிதைப்பதற்கு உடன்பட்டு இருந்தவர் தானே அந்த சிதம்பரம் இப்ப பேசலாமான்னு நான் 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 பதில் சொல்ல இல்லைன்னு சொல்லிட்டேனா அது என் பதில் புரியுதா இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு எதிராக பேசுவதே இந்த நாட்டிற்கு ஆதரவான பேச்சாக கருத முடியாது யாரா இருந்தாலும் அதாவது ஊழல் ஊரல் போதை அரசாங்கத்தில் முதல் இரண்டு விக்கெட்டுகள் விழுந்திருக்கின்றன இன்னைக்கு ஐ பெரியசாமி கேஸும் வந்து கீழமை கோர்ட்டு விடுதலை பண்ணது தவறு என்று இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு போன வாரம் தான் துரைமுருகனுக்கு எதிராக வந்திருக்கு அதனால இன்னும் பல தலைகள் உருளும் பார்த்து ரசிப்போம் நான் என்ன சொல்கிறேன் இந்த முதல்வர் நான் ஏற்கனவே சொன்னதுதான் அவருக்கு புத்தி தடு மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது ஏன்னால் நீதிமன்றத்தில் ஒரு ஒரு அமைச்சராக சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை நீதிமன்ற தீர்ப்பளால் வந்துன்னு இருக்கிறத அவர் வந்து புத்தி சுவாதீனத்தோடு பேசுவார் நினைக்கிறீங்களா புத்தி தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு உளறி கொண்டு இருக்கிறார் தமிழக முதல்வர் நான் சொல்றேன் உங்களை விட வெறுப்பு அரசியலுக்கு வேற யாராவது இருக்க முடியுமா திராவிட இயக்கங்களின் மூலதனமே வெறுப்பு அரசியல் நீங்கள் ஹிந்து மத விரோதிகள் மதவாதம் பண்ணலையா எம்பெருமான் ராமனின் படத்துக்கு செருப்பு தானே தீகா திமுக அந்த ஈவேராக்க தானே செலவச்சு இருக்கார் இந்த முதலமைச்சர் ஆகவே தமிழ்நாடு தான் முதல் முதல் மிகப்பெரிய மத வெறி அரசியல் இருக்கிறது ஜாதி வெறுப்பு மொழி வெறுப்பு தேசிய வெறுப்பு இதை மூலதனமாக வச்சு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வெறுப்பு அரசியலின் மூலதனமாக மூளையாக செயல்படும் ஸ்டாலின் அதிகம் பேசாமல் இருக்கிறது நல்லது இல்லை ஏன்னா நீங்கள் உங்கள் ஆட்சி இருக்க போகிறதே பன்னெண்டு மாசத்துக்கு குறைச்சல் அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் போக வேண்டியனா அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட கேட்டுக்குங்க ஏன்னா அடுத்து வந்து கேப்டன் வைஸ் கேப்டனா தெரியலை எனக்கு நான் சொல்ல முடியாது ரெண்டு விக்கெட்டு விழுந்திருக்கு அடுத்து கேப்டன் விக்கெட்டே விழலாமா கெஜ்ரிவாலா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த ஊழல் ஊழல் டாஸ்மாக் ஊழல் கட்சி அந்த ஆட்சி வெக்கம் இல்லையா நீங்கள் போட்ட மனு நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிருச்சு வெக்கப்பட வேணாம் ஸ்டாலின் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அதிகமாக பேசி கொண்டிருக்காரு அதனால் ஸ்டாலின் கொஞ்சம் உங்கள் மரியாதை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா அதிகம் பேசாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிக்கிறேன் நன்றி எது செல்வ பெருந்தொகையா கே செல்வம் சொல்லுங்க சார் ஏன்னா ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் இவர் நம்பர் ஒன் அக்யூஸ்டா அவர் பேர் என்ன போட்டிருக்கு நான் கோர்ட் ரெக்கார்ட்ல இருந்து சொல்றேன் கே செல்வம் நீங்க எங்கெந்த ஒரு பேரை சொல்றீங்களே கே செல்வம் என்ன சொல்லி இருக்காரு ஐயா நீங்கள்லாம் ஊடக நண்பர்கள் விஷயம் தெரிஞ்சவங்க நீங்கள் எங்கிட்ட இதை கேட்கறதா இல்லை செல்வ பெரும் தொகையிட்ட போய் கேட்கறதா ஏன்னா நீட்டு பில் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்து ஃபஸ்ட் நீட் எக்ஸாம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்ப யார் ஆட்சியில் இருந்தது இவருக்கு தெரியாது காரணம் என்ன புதிய பாரதம் புதிய தமிழகம் பவுஜன் சமாஜ் பார்ட்டி விசி இந்த நாலு முடிஞ்சு அஞ்சாவது கட்சி அஞ்சாவது கட்சி அஞ்சு கட்சி தாண்டி அம்மாவாசை அன்னைக்கு இவர் காங்கிரஸ்ல இல்லையே அப்ப இவருக்கு எப்படி தெரியும் அதனால இந்த கட்சி தாவின்னே இருக்கிற காமால கண்ணுக்கு ஒண்ணும் தெரியாது ரெண்டாயிரத்தி பத்து நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம் ஹெச் ராஜா தப்பா சொன்னான்னா கேட்கலாம் நீங்க ரெண்டாயிரத்தி பத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஃபார் ஹெல்த் காந்தி செல்வம் தான் நீட்டு மசோதாவை பாராளுமன்றத்தில் முன்மொழிந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணுல முதல் நீட் எக்ஸாமினேஷன் நடந்தது இது அஞ்சு கட்சி அமாவாசைக்கு தெரியாது அதனால அவர் சொல்றார் நன்றி எவ்ரி பிக்சர் This is Anandan family. His dream home in the city is not just a dream anymore. Unverse investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.